வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சினிமாவை சிபி அப்படின்னு கிமு அப்படின்னு தான் ஒரு கோடு கிழிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு கதை அமைக்கப்பட்டிருக்கும், நாயகன் நடிக்க ஒப்புக்கொண்டிருப்பாரு, இயக்குனர் திட்டமிட்டபடி கதை போகும். ஆனா நடிக்கிறது இவருப்பா, அதுக்கு தகுந்த மாதிரி தைரியமா எத்தனை பக்கம் வேணும்னாலும் வசனம் எழுதலாம் அப்படிம்பாங்க. அவர் நடிக்கிறாருன்னா அந்த சீன்ல க்ளோஸ்அப் ஷாட்டை தாராளமாகவும் தைரியமாகவும் வைக்கலாம். வெறும் சோளப்பொறி போடாம அந்த நடிப்பு யானைக்கு தகுந்தபடி நடிக்கிறதுக்கு தீனிய போட்டாத்தான் படமே பிரம்மாண்டமாகும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு நடிப்பு அசுர சிவாஜி கணேசன். அதனாலதான் சிபி அப்படின்னா சிவாஜிக்கு பின்னால, சீமு அப்படின்னா சிவாஜிக்கு முன்னால அப்படின்னு பிரிச்சு பார்த்து சினிமாவை பார்த்தாங்க. என்னப்பா அந்த பையன் வத்தலும் தொத்தலுமா இருக்கானேப்பா, இவ்வளவு பெரிய கேரக்டரை அந்த பையன் தாங்குவானா அப்படின்னு முதல் படத்திலேயே நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப சந்தேகமா தான் பார்த்தாங்க. இவரு தான் இந்த கேரக்டர் பண்றாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு உறுதியாகவும் சொல்ல வச்சாரு. அதுக்கு பின்னால ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினால்னு சிவாஜி குரலுல வசனங்கள் தெரிச்சு விழுந்துச்சு. மிரண்டு வியந்து கைதட்டுனாங்க. பராசக்தி வெளியான நாளுல இருந்து தன்னோட பராக்கிரம நடிப்பால சக்தி மிக்க திறமையால மொத்த சினிமாவையும் தம் பக்கம் திருப்பிட்டார் சிவாஜி. என்னையா இந்த உலகம், சிவாஜி மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு வகை கிடையாது. ஆனா சிவாஜிக்கு இதுவரைக்கும் ஒரு தேசிய விருது ஒன்னும் கூட தரலையே அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஏக்கமும் கோபமா வருத்தமும் ஆவேசமா புலம்பிக்கிட்டு தான் இருக்கு தமிழ் சினிமா. ஆனா கர்ணன் கவசகுண்டலத்துல வந்த மாதிரி சினிமாவில நுழைஞ்சப்பவே வி சி கணேசன் பெரியாரால சிவாஜிங்கிற பட்டத்தை நாடகத்துல வாங்கிட்டாரு. அவர் சினிமா வாழ்வுல மிகப்பெரிய பதக்க பொறுப்பு விருதுகள். கணேசன் சிவாஜி கணேசன் ஆனாரு, சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் ஆனாரு. இதை விட அரசியல் கலப்பு இல்லாத அக்மார்க் விருது, ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் கொண்ட விருது, தொள்ளாயிரத்து பதினாறு கேடிஎம் கொண்ட விருது, வேற எந்த விருது இருக்க முடியும்? அனல் பறக்கும் வசனங்கள் வார்த்தை சினிமா விளம்பரத்துல உண்டு. வசனங்கள் பஞ்சு அப்படின்னா சிவாஜியோட உச்சரிப்பு நெருப்பு. சிவாஜி பேசினார்னா தியேட்டர்ல அனல் பறக்கும், தௌசண்ட் வாலாவாக கைதட்டல் விழும். அதற்கு முன்னால எப்படியோ சிவாஜி வந்த பின்னால நடிக்க சான்ஸ் கேட்டு வர்றவங்களையும் நடிக்க தேர்வுக்கு ஆகிறவங்களையும் எங்க சிவாஜி சார் பேசின வசனம் ஏதாவது பேசி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க கேட்கலினாலும் வானம் பொழிகிறது பூமி விளைகின்றது என்று வசனத்தை மனப்பாடம் செஞ்சுட்டு வந்து பேசினாங்க. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன். ஆம், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கொடியவர்களின் கூடாரமாகி விடக்கூடாது என்பதற்காக.
அப்படின்னால பேசி நடிச்சு காட்டுனாங்க. சிவாஜிக்கு முந்தைய காலத்துல டிக்ஷனரி இருந்துச்சு. அதுல ஆக்டிங் அப்படிங்கிற இடத்துக்கு நேரா நடிப்பு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா சிவாஜி வந்தவனால நடிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு நேராக சிவாஜி கணேசன் அப்படின்னு டிக்ஷனரி சொல்லுச்சு. ஒரு கட்டத்துல நடிப்போட மொத்த டிக்ஷனரி அப்படின்னு விஸ்வரூபம் எடுத்தார் சிவாஜி. தோசையில ஆனியன் ரவா, மைதா, ஊத்தப்பம், பொடி என பல தோசைகள் இருக்கு. பணக்கார கேரக்டர்னா நூறு விதமான கேரக்டர்ல முகங்களை மாத்தி இருப்பார் சிவாஜி. அந்த நாள் சிவாஜியா அது ஒரு டைப், உயர்ந்த மனிதன் சிவாஜி இன்னொரு டைப், பார் மகளே பார் இன்னொரு டைப், தெய்வ மகன் சிவாஜி அது வேற மாதிரி. மறுபடியும் உயிர் பெற்று வர்றது அப்படிங்கிறது கதையிலும் சரித்திரத்திலையும் புராணத்திலும் சாத்தியம். சிவாஜி நடிச்சா கட்டபொம்மை டென்ட் கொட்டகை திரைக்குள்ளேயே கூட வந்துட்டு போவாரு. கோயம்புத்தூர் சிறையில செக்கெடுத்த வ உ சிதம்பரனார் கோடம்பாக்கத்துல வந்து செக்கெடுத்தார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே அப்படின்னு கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு மகாகவி பாரதியார் கால்ஷீட் கொடுத்தாரு. சைவ வைணவ பேதம் இல்லாம திருமங்கை ஆழ்வாரும் பிறந்தும் நடந்தும் வருவாரு. அப்பர் பெருமானும் கூட ஆடியும் அசைஞ்சும் வருவாரு. அவ்வளவு ஏன் ஆனானப்பட்ட சிவபெருமான் கூட இப்படித்தான் இருப்பார் போல அப்படின்னு நம்ம பிரமிக்க வச்சவர் சிவாஜி. நடிப்பது என்பது ஒரு கலை, ஸ்டைல் பண்ணுவது என்பது இன்னொரு கலை. சிவாஜியோட மிகப்பெரிய பலமே நடிப்புல ஸ்டைலும் ஸ்டைலுக்குள்ள நடிப்பும் அப்படின்னு மிரள வச்சார். உத்தமபுத்திரன் படத்தோட விக்ரமன் கேரக்டர் முழுக்கவே அத்தனை ஸ்டைல்களை கொட்டி உருவம் கொடுத்திருப்பார். தெய்வமகன் மூணு சிவாஜிக்கு முப்பது வித்தியாசங்கள் காட்டியிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் நடையிலும் பாவனையிலும் மாற்றங்கள் செஞ்சு ஜாலங்க செஞ்சிருப்பார். அப்பா சிவாஜியோட கண்ணுல இயலாமை, மூத்த மகன் சிவாஜியோட கண்ணுல ஏக்கம், இளைய மகன் சிவாஜியோட கண்ணுல குறும்பு. சிவாஜியை தவிர கண்களும் நடிக்கிற, கண்ணங்களும் நடிக்கிற, புருவங்களும் நடிக்கிற கலைஞன் சிவாஜி ஒரு எட்டாவது அதிசயம். மாதவி பொன்மயிலாய் பாட்டுக்கு ஒரு நடை, தெய்வமகன் படத்துல ஒரு நடை, நவராத்திரியில பணக்கார கேரக்டருக்கு ஒரு நட மேனரிசம், புறங்கைய கட்டிக்கிட்டு பிரஸ்டீஜ் பத்மநாபன் கேரக்டருக்கு ஒரு நடை, அந்த நாள் ஞாபகம் வந்தது அப்படின்னு ரெண்டு கையையும் லேசா மேல தூக்கிட்டு காலுல ஒரு பாவனையோட ஓடி வர்றதுக்கு ஒரு நடை, டிஎஸ்பி சௌத்ரிக்கு ஒரு நடை, தோல் துண்டை பிடிச்சுக்கிட்டு பவ்யமா வரும் சிக்கல் சண்முக சுந்தரத்துக்கு ஒரு நடை, சகலத்தையும் இழந்து மனிதன் நினைப்பதுண்டு அப்படின்னு பாடுறதுக்கு ஒரு நடை, பூங்காற்று திரும்புமா பாட்டுக்குள் நடந்து வருகிற ஊர் பெரியவருக்காக ஒரு நடை. இருபத்தி ரெண்டு ரீல் திருவிளையாடல் படத்துல ஒரே ஒரு சீன், அந்த கடற்கரையில நடந்து வருவாரு. அந்த நடைய பார்க்கறதுக்கு நடையா நடந்து முப்பது நாற்பது தடவை பார்த்த ரசிகர்கள் இருக்காங்க.
மாடிப்படியில ஒவ்வொரு விதமா ஏறுவாரு, பல நூறு விதமா இறங்குவாரு. அப்பாவி ரங்கனோட பாடி லாங்குவேஜும், வசந்த மாளிகை ஜமீனோட பாடி லாங்குவேஜும், வண்டிக்காரு பாபுவோட பாடி லாங்குவேஜும், மனநிலை தவறிய எங்கிருந்தோ வந்தால் படத்துக்கு ஆன பாடி லாங்குவேஜும், பலே பாண்டிய விஞ்ஞானிக்கு ஒரு பாடி லாங்குவேஜும், ஆண்டவன் கட்டளைக்காக ஒரு பாடி லாங்குவேஜும், காலில் அடிபட்ட ராணுவ வீரரா வர்ற பார்த்தால் பசி தீரும் படத்துக்காக ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படின்னு எல்லா கேரக்டரும் கூடு விட்டு கூடு பாய்ஞ்ச செப்படி வித்தைக்காரர் சிவாஜியை தவிர வேற யாரு இருக்க முடியும்? சிகரெட் பிடிக்கிறதா இருந்தாலும் வெரைட்டி காட்டியிருப்பார் சிவாஜி. சிகரெட், உதடு, புகை, இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம். அலட்சியமா சிகரெட் பிடிக்கிறது, ஆணவத்தோட சிகரெட் பிடிக்கிறது, பீடி வலிக்கிறது, பைப் பிடிக்கிறது, குற்ற உணர்ச்சியோட புகைக்கிறது, குதர்க்கத்தோட பிடிக்கிறது, இயலாமையோட பிடிக்கிறது அப்படின்னு சிவாஜி கைக்கு வந்துட்டா சிகரெட் கூட நடிக்கும். உதட்டில் இருந்து வர்ற அந்த புகை கூட நடிப்புல அசத்தும். யார் அந்த நிலவுக்கு நடையிலும் முகபாவத்திலும் சிகரெட்டிலும் ஸ்டைல் காட்டியிருப்பார். சிவாஜி பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எழுதிக்கிட்டே இருக்கலாம், படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு விஷயம், சிவாஜியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சிவாஜி சார் மாதிரி நடிக்க முடியாது அப்படிம்பாங்க. சிவாஜி சார் தான் செட்டுக்கு முத ஆளா வருவாரு அப்படிம்பாங்க. சிவாஜி சார் சம்பள விஷயத்துல கரார் காட்ட மாட்டாரு அப்படிம்பாங்க. சிவாஜி சார் அந்த கேரக்டராகவே மாறிடுவாரு அப்படிம்பாங்க. சிவாஜி சார் விளம்பரப்படுத்திக்காம எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படிம்பாங்க. சிவாஜி சார் அப்படி என்கரேஜ் பண்ணி நடிக்க வைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாஜி சார் எல்லார்கிட்டையும் தாயா பிள்ளையா பழகுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாஜி சார் வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிட வச்சுதான் அனுப்புவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாஜி அப்படித்தான் வாழ்க்கையில நடிக்க தெரியாத மனுஷன், திரையில நடிப்புல பின்னி பெடல் எடுத்த கலைஞன், நன்றியும் பண்பும் பாசும் கொண்ட உன்னத மனித கலைஞர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.